வணக்கம். பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் அரசு நடத்தி வரும் கொடூரமான தாக்குதல்கள் மற்றும் இனப்படுகொலை செயல்களை கண்டித்து புரட்சியாளர் சேகுவாரா 58வது நினைவு தினத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் AIYF சார்பில் ராமேஸ்வரம் ramartheerthamvadakku தெருவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனவெறி இஸ்ரேலே, இனப்படுகொலையை நிறுத்து, ஏகாதிபத்திய அமெரிக்காவே இஸ்ரேலுக்கு துணை போகாதே என்ற முழக்கங்கள் எழுப்பப்பட்டு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்துக்கு AIYF நகர் செயலாளர் வி. கருப்பையா தலைமையேற்றார். மாவட்ட குழு உறுப்பினர் எம். விஜயபிரசாந்த், நகர் பொருளாளர் பி. தினேஷ்குமார் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் லே. வெங்கடேசன் சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் CR Senthilvel, AITUC மீனவ சங்க மாநில செயலாளர், CPI நகர் செயலாளர் எம். செந்தில், ஜி. பாண்டி, CPI நகர் துணை செயலாளர்கள் எம். பிச்சை, CPI நகர் பொருளாளர் பி. ஜோதி பாசு, CPI மாவட்ட குழு உறுப்பினர் உள்ளிட்ட பலர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தாக்குதலை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இனவெறி இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொலை வெறி இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே. அமெரிக்க ஏகாதிபதியே துணை போகாதே. தலையீடு, தலையீடு. சர்வதேச மனித உரிமை ஆணையமே தலையீடு, தலையீடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பாலஸ்தீனிய நாட்டின் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை தடுத்து நிறுத்த தலையீடு.